இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஏஐங்கிற, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான் வேகமாக வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. இதே நம்ம வந்து ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது எந்திரன் படம் வந்துருந்துச்சு இல்லையா? ஹியூமன் ஒரு ரோபோ உருவாக்குறாரு. அந்த ரோபோ வச்சு எல்லா வேலைகளையும் பண்ண முடியும். நல்லதுக்காகவும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்காகவும் பயன்படுத்த முடியும். ரெண்டு விஷயமும் இருக்குது. ஆனால் அந்த படத்தில் ச ரோபோ நினச்சா சமைக்க முடியும், ஒரு எதிரிகளை வந்து உள்ளுக்குள்ளே வராத அளவு நாட்டு எல்லையிலேருந்து காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயத்துக்கு வந்து அதில் வந்து நினச்சாங்க. ஆனால் ஒரு ரோபோ நினச்சா அதெல்லாம் பண்ண முடியும். அதுதான் வந்து அது ஏஐ டெக்னாலஜியில் போய்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஃப்யூச்சரில் எல்லாமே ஏஐ டெக்னாலஜியாக வரப்போகுது. அதில் பல பேருக்கு வேலை போக போகுது, சில பேருக்கு வேலை கிடைக்க போகுது. அந்த மாதிரி இப்போ பெரிய அளவில் பூம் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கிரிப்டோ கரன்சிகள் இண்டஸ்ட்ரியும் இன்றைக்கி ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் உலகத்திலே ஆறு சதவீத மக்கள் தான் இதில் இருக்காங்க. உலகம் பூரா மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் இதை ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இது பெரிய அளவு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இப்போ வந்து ஐநூறுரூவா நோட்டை கூட வந்துட்டு இனிமேல் ஏடிஎம்மில் வராது அப்படின்ற மாதிரி அதையும் பேன் பண்ண போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு, நான் பார்த்தேன். அடுத்த மாதம் எண்டுக்குள்ளே வந்துட்டு ஏடிஎம்மில் கூட ஐநூறுரூவா நோட்டெல்லாம் வராது அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தேன். ஸோ எல்லாமே எல்லாம் குறைச்சிட்டு இன்றைக்கி எல்லாம் கிரிப்டோவுக்கு உலகம் பூரா அடாப்ட் ஆகுறாங்க. இன்றைக்கி நம்ம இந்த விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து பார்க்கும்போது மேக்ஸிமம் எல்லாமே இந்த உலகமே கிரிப்டோவில் தான் இயங்குற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி யாரெல்லாம் இதில் ஃபண்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, சரியான கம்பெனியில் பண்ணுறாங்களோ, நிறைய கம்பெனிகள் இருக்குது. இரநூறு கணக்கான ஐநூறு கணக்கான கம்பெனிகள் இருக்குது, நல்ல கம்பெனிகளே இருக்குது. அதில் எந்த கம்பெனியில் நம்ம ஃபண்டு இன்வெஸ்ட் பண்ணாலுமே ஃப்யூச்சரில் பெரிய அளவு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணால் நாளைக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பெரிய அளவு ரிட்டர்ன்ஸ் கிடச்சி வாழ்க்கையே செம்மையாக இருக்கும். இல்லை இது வேணான்னு நம்ப மாட்டேன் அப்படின்றவங்க அஞ்சு வருஷம் கழித்து இந்த வாய்ப்பை அன்றைக்கே பயன்படுத்தினா நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அன்றைக்கி வெறும் கஸ்டமராக மட்டும்தான் இருப்பாங்களே தவிர்த்து அன்றைக்கி பணம் பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி இதுவும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. ஃப்யூச்சரில் பெரிய அளவு பூமாக போகுது. இப்படி யாருக்கான தேவைன்னா போய் யூடியூப்பில் போய் பாருங்கள். அந்த பேர் போட்டிங்கன்னா நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அது என்னென்னு ஒரு நாலேஜ் எடுத்து பண்ணலாம். இல்லை நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை பற்றி ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் என்னை நம்பி இன்வெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க, அவங்களும் ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்கிட்ட கேட்டிங்கனாலும் அது எந்த கம்பெனியில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்ற விஷயங்கள் நானும் வந்து ட்ரைனிங் கொடுப்பேன்.